மண்ணை கவ்விய விஜயின் வாக்கு சதவீதம் இதுதான் காரணம். அதாவது தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கியிருக்கிறார் விஜய். கட்சி தொடங்கியதிலிருந்து அரசியல் களத்தில் பிஸியாக இருக்கும் அவர் ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்தில் ஷூட்டிங்கிலும் படு பிஸியாக இருக்கிறார். இந்த படம்தான் அவரது கடைசி படம் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி இருக்க சமீபத்தில் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அவரை பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருப்பது விஜயின் ரசிகர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் விஜயின் தலைமையிலாக தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற கட்சி புதிதாக முளைத்திருக்கிறது. கடந்த சில வருடங்களாகவே விஜய் அரசியலுக்கு வருவார் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படியே கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் கட்சியை தொடங்கினார் விஜய். கட்சி ஆரம்பத்திலிருந்து தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசை கடுமையாகவும் மத்தியில் ஆளும் பாஜக அரசை மென்மையாகவும் விமர்சித்து வருவதாகவும் பலர் கூறி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அரசியல் களத்தில் பிஸியாக இருக்கும் விஜய் மறுபக்கம் ஜனநாயகன் படத்தில் ஷூட்டிங்கிலும் பிஸியாக இருக்கிறார். மேலும் இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. விரைவில் ஷூட்டிங்கை முடித்துவிட்டு இந்த வருடத்துக்குள் படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு இடையேதான் கட்சியின் முதல் மாநாட்டில் தொடங்கி கடைசியாக விஜய் தெரிவித்த மகளிர் தின வாழ்த்து வரை திமுக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். இதை பார்த்த திமுகவினரோ பாஜகவின் கைகூலிதான் தமிழக வெற்றிக் கழகம், அதன் காரணமாகத்தான் அவர் தங்களை தொடர்ந்து அட்டாக் செய்து வருகிறார் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் விஜயின் தொண்டர்களோ அதெல்லாம் இல்லை, தங்கள் தலைவர் ஆளும் அரசின் குறைபாடுகளைத்தான் சுட்டி காண்பிக்கிறார், அதனை திமுகவினரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, அதனால்தான் தவெகவை பாஜகவின் கைகூலி என்று சொல்வதாகவும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இப்படியாக இருக்கையில் விஜய் சமீபத்தில் சென்னையில் நடந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அதாவது துப்பாக்கி, பீஸ்ட் போன்ற படங்களில் இஸ்லாமியர்களை வில்லனாக சித்தரித்துவிட்டு அரசியல் என்று வந்தவுடன் போலி உணர்வுடன் இஃப்தார் நோன்பில் பங்கேற்கிறார் என்று ஓப்பனாகவே பேசி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் பிரபல பத்திரிகையாளர் வலைபேச்சில் அந்தணன் விஜய் குறித்து ஒரு வீடியோவில் சரமாரியாக பேசியிருக்கிறார். அவர் பேசிய அந்த வீடியோவில் விஜய் பங்கேற்ற இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி போல் வேறு எந்த நோன்பு நிகழ்ச்சியையும் நான் பார்த்ததில்லை. எத்தனையோ தலைவர்கள் இஃப்தார் நோன்பு திறந்திருக்கிறார்கள், அங்கேயும் தங்களுடைய கண்ணியத்தையும் அவர்கள் இழந்ததே இல்லை. ஆனால் விஜய் இந்த இஃப்தார் நோன்புக்கு வந்தார்.
வரும்போதே தேர்தல் பரப்புரைக்கு வேனில் வருவது போன்று கையை ஆட்டிக்கொண்டே வந்தார். தொப்பி வேற அணிந்திருந்தார். அது மட்டுமின்றி தலைவா என்றும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் எல்லாம் கூச்சலிட்டார்கள். மசூதிக்குள்ளும் அவர்கள் புகுந்து விட்டார்கள். சிலர் கொடுத்துவிட்டு வேறு வந்ததாகவும் சொல்கிறார்கள். காலை முதல் மாலை வரை எச்சில் கூட விழுங்காமல் நோன்பு இருக்கும்போது இப்படி சம்பந்தம் இல்லாதவர்கள் நுழைந்து அந்த இடத்தில் புண்ணிய தன்மையே மாசுபடுத்ததை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த நிலையில்தான் இதற்கு பிறகு எடுக்கப்பட்ட விஜய்க்கு ஆதரவான கருத்து கணிப்பில் கூட இதற்கு முன்பு விஜய்க்கு ஆதரவில் இருந்து பல மடங்கு வாக்குகள் குறைந்துள்ளதாகவும் விஜய்க்கு இப்போது 2% கூட மக்கள் வாக்களிக்க முன்வரவில்லை என்ற தகவலும் வெளியாகி விஜய் கட்சியினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.